இப்போ சமீபத்தில் tamilnadu ஒரு பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு. இது வந்து நல்ல வெயில் காலம், அதனால் இதில் வந்து எல்லாருக்கும் வேர்வையில் தண்ணி சத்து இழக்கக்கூடிய ஒரு நேரம் இது. அப்போ எல்லோரும் வந்து தண்ணி நிறையா குடிக்கணும்னு நாங்கள் டாக்டர்கள் பொதுவாக சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். அப்போ வந்து இயற்கையாக கிடைக்கக்கூடியது நம்ம பழங்கள் தான். அப்போ முக்கியமாக தர்பூசணி, மற்ற எல்லா பழ வகை சாறுகளையுமே நீங்கள் நிறைய எடுத்துக்கிறணும் அப்படின்ற ஒரு அறிவுரையை டாக்டர்கள் கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். ஏன்னா ஹீட் ஸ்ட்ரோக்கு, பல்வேறு பிரச்சனைகள்லேருந்து, கிட்னி ஸ்டோனு, லிவர் டிசீஸு, பல நோய்கள்லேருந்து உங்களை இந்த நேரத்தில் நீங்கள் தற்காத்துக்கிறதுக்கு தண்ணி சத்தை வந்து நீங்கள் மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னு சொல்லக்கூடிய சூழலில் உணவு துறையை சார்ந்த ஒரு அதிகாரி வந்து என்ன சொல்கிறாரு, chennai யில் போய் ஒரு இடத்துக்கு போனோம், நாங்கள் அதை பார்க்கும் பொழுது அங்கே வந்து ஊசி மூலம் வந்து சாயமேற்றப்பட்ட வாட்டர் மெலன் தர்பூசணி இருந்தது அப்படின்னு சொல்லி அது ஒரு இன்டர்வியூவாகவும் கொடுக்குறாரு. ஒரு பிரபல யூடியூப் சேனலில் ஒரு இன்டர்வியூவாக கொடுத்து அந்த பழத்தை கட் பண்ணி காமிச்சு இன்ஜெக்ஷன் போடுற மாதிரி போட்டு இந்த மாதிரி இதுதான் அந்த கலர் சிவப்பாக காமிக்கிறாங்க அப்படின்னு ஒரு மக்களை வந்து ஒரு பயமுறுத்துகிற மாதிரி ஒரு இதை வந்து ஒரு இன்டர்வியூவை கொடுத்துட்டாரு. அதனால் என்ன ஆகி போச்சு, tamilnadu ஒரு டன் வாட்டர் மெலன் தர்பூசணி பதிமூணு பதினாலாயிரம் ரூபா விற்றுக்கிட்டு இருந்த இடத்துல மூவாயிரம் ரூபாய்க்கு அதோட விலை சரிஞ்சு போயிடுச்சு. அப்போ வந்து இதை வந்து அதை அறுவடை பண்ணுற இடத்துல இருந்து அதை ஒருத்தர் எடுத்துகிட்டு வந்து கடைக்கு வந்து விற்கக்கூடிய அந்த நிலையில் ஒரு ஒரு பெரிய ஒரு குழப்பம் ஏற்பட்டு விவசாயிகள் பாதிக்கப்பட்டாங்க, இந்த மற்ற சாலையோர வியாபாரிகள் பாதிக்கப்பட்டுட்டாங்க. நான் ஒரு மருத்துவராக, நான் அதிமுகவோட மருத்துவரோட இணை செயலாளர், ஒரு மருத்துவராக நான் வந்து இதுக்கான ஒரு சில விளக்கத்தை கொடுக்கணும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இந்த வாட்டர் மெலன் சார்ந்த ஒரு விஷயம் இப்போ கூட பார்த்தீங்கன்னா அந்த இருக்க பழம் எல் எல்லாத்துக்குமே ஒரு சில அந்த பிக்மெண்ட்டை இப்போ ப்ரொடியூஸ் பண்ணக்கூடியது இயற்கையாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம். இப்போ நீங்கள் நவ்வா பழம் பார்த்தீங்கன்னா நவ்வா பழத்தை சட்டையில் பட்டோம்னா அந்த கரை படும், அதில் ஏதோ ஏதோ ஒரு பிக்மெண்ட் சாயம் இருக்கிறது. அப்போ அந்த மாதிரி இதில் வந்து சிவப்பு கலராக ஒரு கலர் இருக்கிறது. அப்போ இது வந்து லைகோபின் அப்படின்ற ஒரு கெமிக்கல், ஆந்தசைனின்னு சொல்லுவாங்க. இதை வந்து இதுவே வந்து உற்பத்தி பண்ணுது, இந்த இந்த பழமானது உற்பத்தி பண்ணிக்கிறது இந்த செடி. அப்போ வந்து இது ஒரு ரோஸ் கலராக இருக்குது. இன்னும் கூடுதலாக அந்த பிக்மெண்ட் இருந்தால் ஒருத்தர் ரொம்ப வெள்ளையாக இருப்பார், ஒருத்தர் மாநிறமாக இருப்பார். அந்த மாதிரி கூடுதலாக பிக்மெண்ட் ப்ரொடியூஸ் ஆகுது அப்படின்னா அது என்ன டார்க் ரெட்டாக இருக்கும். இப்போ பொதுமக்கள் இந்த இன்டர்வியூ பார்க்குறவங்க நீங்கள் தர்பூசணி சிவப்பாக இருந்தோன்னா பயப்பட வேண்டியதில்லை. எல்லா பழத்துலேயும் வந்து உங்களுக்கு வந்து அதில் சாயம் பூசியிருப்பாங்க, சாயத்தை ஏற்றிருப்பாங்க, நீங்கள் தவறாக நினச்சிக்கிற வேண்டாம். அதனால் வந்து இது என்ன இப்போ நாட்டில் நடக்குது, அடல்ட்ரேஷன் நடந்துக்கிட்டு இருக்கு, அது இங்கே ஒன்று அங்கே ஒன்றுமா நடந்துக்கிட்டு இருக்கும். நூறு சதவீதம் எதை பார்த்தாலுமே நம்ம சந்தேக கண்ணோட பார்க்க வேண்டாம். அது குறிப்பிட்ட இந்த அதிகாரியோட சர்வே அவர் இன்டர்வியூக்கு பிறகு அப்படி ஒரு கருத்து வந்துருச்சு, அதை வந்து மக்கள் மாற்றிக்கிறணும் அப்படின்றது. அதனால் இன்றைக்கி வந்து விவசாயிகளுக்கு ஒரு நம்ம நம்ம தான் பக்கபலமாக இருக்கணும். அப்போ வந்து இப்போ அதிமுக எங்களோட பொதுச் செயலாளர் வருங்கால முதலமைச்சர் edapadiyar வந்து இது சார்ந்த மாதிரி விஷயங்கள் நாங்கள் கொண்டு வந்திருக்கிறோம். இப்போ நான் உங்களுக்கு செஞ்சு காமிக்கிற பாருங்களேன். அந்த அதிகாரி சொல்கிறாரு, டிஷ்யூ பேப்பரில் நீங்கள் தேய்ச்சி பார்க்கணும் அப்படின்றாரு. ஒரு படத்தில் வடிவேலு செய்வார் பாருங்க, தங்கம்னு சொன்னோன்னே செங்கல் எடுத்து தேய்ச்சி பா, அந்த மாதிரி டிஷ்யூ பேப்பரில் இப்போ இப்போ நான் தேய்க்கிறேன். நான் இதை இந்த கலர் அப்போ இயற்கையாக இருக்க பழத்துலேயும் வரும், இது அந்த பிக்மெண்ட்டு வரும். அதனால் இது வந்து ஃபுல் ப்ரூஃபான டெஸ்ட்டு கிடையாது. இதை ஒரு டெஸ்ட்டு தடவி பார்த்துக்கிட்டு இதில் சாயம் இருக்குன்னு நம்ம வந்து இதை ரிஜெக்ட் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. அதைத்தான் நான் மக்களுக்கு தெளிவுபடுத்த விரும்புகிறேன்.
சார், இப்போ இந்த உணவு பாதுகாப்புத்துறை
விவசாயி என்ன சொல்றாங்கன்னா,
கிரியேட் பண்ணுறாங்க. அந்த மாதிரி பார்க்கும் பொழுது இந்த பெரிய பிரபல கம்பெனிகள் வெயில் காலம் வந்துருச்சு, நம்ம கூல்ட்ரிங்க்ஸ் வியாபாரத்துக்கு பாதிப்பு வந்துடும், அப்போ இயற்கை எல்லோரும் தர்பூசணி தான் இப்போ பெரும்பாலும் மக்கள் நம்ம சாலை ஓரங்களில் பார்க்குற எடுத்துக்கிறதுக்கு. இப்போ இந்த கடையை எடுத்துக்கிட்டிங்கன்னா எனக்கு தெரிஞ்சு இருபத்தஞ்சி வருஷமாக இங்கே இருக்குது அந்த கடை. நாங்கள் தாண்டி போகையில இங்கே தான் நாங்கள் இறக்குறோம், ஃப்ரூட்ஸ் வாங்குகிறோம். அப்போ எனக்கு வந்து பரிச்சயமான ஒரு வியாபாரி அவர். அப்போ அவர் வந்து என்னை ஏமாற்ற போகிறது கிடையாது. அதனால் நான் கடையில் நம்பி வாங்குகிறேன். அதனால் மக்களும் பயப்பட வேண்டாம்ன்றது தான் என்னோட ஒரு கருத்து. இதில்
சார், இப்போ ப மக்கள் வந்து பழங்காலம் முறைப்படி வந்து இப்போ நீர் மோர், ப பதனி இந்த மாதிரி தண்ணீர் பழங்கள் விரும்பி சாப்பிட்றதுனால இந்த அந்நிய பானங்கள் தான் வந்து இதெல்லாம் தலையிட தலையீடாக இருக்குது. உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் வந்து இந்த மாதிரியான பல விவசாயிகளை வந்து இது பண்ணுறாங்களே தவிர்த்து ஒரு அந்நிய பானங்கள், குளிர்பானங்களை வந்து.
பல்ட்டி அடிச்சார். இன்றைக்கி நியூஸ் பேப்பரில் பார்த்தீங்கன்னா நான் போய் அதெல்லாம் பார்க்கல, சொல்லலை. நான் ஏற்கனவே அழுகி இருக்க சில பழங்களை கண்டுபிடிச்சேன், அதை கண்டுபிடிச்சேன் அப்படின்றத தான் அவர் சொல்கிறாரு. அதனால் வந்து ஏற்கனவே இவர் தம்பி கேட்டதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. பிரபல கம்பெனிகள் கூட இந்த ஒரு கருத்தை மக்கள்கிட்ட விதைச்சி விட்டோம்னா நம்மளுக்கு வியாபாரம் வரும்ன்ற நோக்கில் செஞ்ச மாதிரி தெரியுது. நான் மருத்துவர் சொல்கிறேன், அது செயற்கையாக இல்லை, அதில் தான் வந்து பிரச்சனைகளுக்கு வாய்ப்பு நிறைய இருக்குது. அதனால் இயற்கையான காய இதில் பழங்களில் நமக்கு நன்மை தான் இருக்கும். இதுக்கு வேண்டிய நீர் சத்து இருக்குது, புரோட்டீன் இருக்குது, கார்போஹைட்ரேட் இருக்குது, விட்டமின்ஸ் இருக்குது, மினரல்ஸ் இருக்குது, எல்லாமே இதில் இருக்குது. இதில் ஆமாம்,
ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒரு பொருள் மேலே வந்து ஒரு.
இது நீர் சத்து குறைஞ்சிரும்ன்றனால மக்களுக்கான ஒரு விழிப்புணர்வு. எல்லா கடையிலையும் பாருங்கள், கரும்பு சாறுக்கெல்லாம் கரும்பு சாறு சாப்பிட்டுக்கிட்டு இருப்பாங்க ஒரு பத்து பேர். இப்போ காஃபி கடையில் கூட்டம் கம்மியாக இருக்கும். இந்த மாதிரி தர்பூசணி நிறைய சாப்பிட்றாங்க. அப்போ இந்த கம்பெனி பார்க்குது, நம்ம வியாபாரம் படுத்துரும் போல் அப்படின்ற ஒரு அடிப்படையில் இதை வந்து கிளப்பி விட்டுருப்பாங்க. அதனால் அந்த அதிகாரியை தான் நம்ம விசாரிக்கணும் என்னென்ன.
எல்லாத்துலேயும் அரசியல் பண்றாங்க. அந்த உணவு வகையிலும் இப்போ அரசியல் பண்ணாங்க.
ஆமாம், உணவு அரசியல் வந்து காலங்காலமாக இருக்குது. இந்த சிறு குழந்தைகளுக்கான பால் பவுடர் டின் காலத்துலேருந்து இந்த உணவு அரசியல் ஆரம்பிச்சுன்னு நினைக்கிறேன். நம்ம என்ன சாப்பிடணுன்றதை பிரபல கம்பெனிகள் தீர்மானிக்கிற அளவுக்கு இன்றைக்கான அந்த அரசியல் நடந்துக்கிட்டு இருக்குது. மக்கள் இன்றைக்கி வந்து இப்போ ஒரு படித்த காலம், நிறைய லிட்ரேட் மக்கள் இருக்கிறாங்க. நம்ம புரிஞ்சுக்கிறோம். நம்ம பொதுவாக பெரும்பாலும் தெ தெரிஞ்ச கடையில், நம்ம பழகுன கடையில் தான் வாங்க போகிறோம். அதை தாண்டி இதில் வந்து நீங்கள் அடல்ட்ரேஷன் ஊசி மூலம் ஏற்றி இருந்தாலும் அந்த பொருளை ரொம்ப நாளைக்கு நீங்கள் பழத்தை நீங்கள் பாதுகாத்திருக்க முடியாது. ஒரு நாள் ரெண்டு நாள்லேயே அதுக்கு மாற்றம் அடைஞ்சு போயிடும். அதனால் வந்து நம்ம பயப்பட வேண்டியதில்லை. ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இங்கே இருக்க எல்லா ஃப்ரூட்ஸும் பாருங்கள், எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அதனால் மக்கள் வந்து பயப்படாமல் தர்பூசணி நல்லா சாப்பிடலாம். சாத்துக்குடி இருக்க எல்லா வகை ஜூஸுகளும் நீங்கள் இயற்கையான பொருள் இருக்கக்கூடிய எல்லாமே சாப்பிடலாம். நம்மளே வந்து ஆர்கானிக் ஃபுட்டுக்கு எல்லோரும் மாறிட்டோம்ல. ஹோட்டல் இப்போ சாதா ஹோட்டலுக்கு போகிறது இல்லை, உழவன் ஹோட்டலுக்கு தானே போய் நம்ம சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறோம், தானிய வகைகளை சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறோம். அதனால் இதுதான் உடலுக்கு சிறந்ததுன்றது மருத்துவராக என்னுடைய அறிவுரை.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள.